நம்முடைய வேத ஜோதிடம் சந்திரனின் நிகழ்வுகளை அல்லது அறிகுறிகளை அடிப்படையாக கொண்டது. ஒருவர் பிறக்கும்போது சந்திரன் இருக்கும் நட்சத்திரமே ஒருவருடைய பிறந்த நட்சத்திரமாகும். அந்த நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்கிறதோ அதுவே அவருடைய பிறந்த ராசியாகும். மேசம், ரிஷபம், மிதுனம் போன்ற 12 ராசிகளிலும் சந்திரன் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 நாட்கள் வீதம் மாதம் 30 நாட்கள் சஞ்சரிப்பதாக கூறப்படுகிறது. அஸ்வினி, பரணி, கார்த்திகை போன்ற 27 நட்சத்திரங்களும் ஒவ்வொரு நட்சத்திரமும் 4 சம பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. இதனைத்தான் நாம் பாதம் என்று கூறுகின்றோம். அதாவது சித்திரை 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், சித்திரை 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் என்று அழைக்கிறோம் அல்லவா? ஆக இந்த 27 நட்சத்திரங்களும் மொத்தம் 108 பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. இந்த 108 பாகங்களும் 12 ராசிகளுக்குள் அடங்குகிறது. அதாவது 108 பாகங்களை 12ஆக வகுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் 9 பாதங்கள் அமைகின்றன. அதாவது சுருங்க சொன்னால் ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் 2.25 நட்சத்திரங்கள் அடங்குகின்றன. இந்த கணக்குப்படி 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளுக்குள் எவ்வாறு அமைகின்றன என்பதை இங்கே காண்போம். 12 ராசிகளில் முதல் ராசியான மேச ராசி. அஸ்வினி, பரணி ஆகிய நட்சத்திரங்கள் முழுமையாகவும் கிருத்திகை நட்சத்திரத்தின் 1ஆம் பாதமும் மேச ராசிக்குள் வரும். ரிஷப ராசி. கிருத்திகை நட்சத்திரத்தின் 2, 3, 4ஆம் பாதங்களும் ரோகிணி நட்சத்திரம் முழுமையாகவும் மிருகசீரிச நட்சத்திரத்தின் 1, 2ஆம் பாதங்களும் ரிஷப ராசிக்குள் வரும். மிதுன ராசி. மிருகசீரிச நட்சத்திரத்தின் 3, 4ஆம் பாதங்களும் திருவாதிரை நட்சத்திரம் முழுமையாகவும் புனர்பூச நட்சத்திரத்தின் 1, 2, 3ஆம் பாதங்களும் மிதுன ராசிக்குள் வரும். கடக ராசி. புனர்பூச நட்சத்திரத்தின் 4ஆம் பாதமும் பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்கள் முழுமையாகவும் கடக ராசிக்குள் வரும். அடுத்து சிம்ம ராசி. மகம், பூரம் ஆகிய நட்சத்திரங்கள் முழுமையாகவும் உத்திர நட்சத்திரத்தின் 1ஆம் பாதமும் சிம்ம ராசிக்குள் வரும். கன்னி ராசி.
உத்திர நட்சத்திரத்தின் 2, 3, 4ஆம் பாதங்களும் அஸ்த நட்சத்திரம் முழுமையாகவும் சித்திரை நட்சத்திரத்தின் 1, 2ஆம் பாதங்களும் கன்னி ராசிக்குள் வரும். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்தின் 3, 4ஆம் பாதங்களும் சுவாதி நட்சத்திரம் முழுமையாகவும் விசாக நட்சத்திரத்தின் 1, 2, 3ஆம் பாதங்களும் துலாம் ராசிக்குள் வரும். அடுத்தது விருச்சிக ராசி. விசாக நட்சத்திரத்தின் 4ஆம் பாதமும் அனுசம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் முழுமையாகவும் விருச்சிக ராசிக்குள் வரும். தனுசு ராசி மூலம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள் முழுமையாகவும் உத்திராடம் நட்சத்திரத்தின் 1ஆம் பாதமும் தனுசு ராசிக்குள் அடங்கும். மகர ராசி உத்திராடம் நட்சத்திரத்தின் 2, 3, 4ஆம் பாகங்களும் திருவோண நட்சத்திரம் முழுமையாகவும் அவிட்டம் நட்சத்திரத்தின் 1, 2ஆம் பாதங்களும் மகர ராசிக்குள் அடங்கும். கும்ப ராசி அவிட்டம் நட்சத்திரத்தின் 3, 4ஆம் பாதங்களும் சதய நட்சத்திரம் முழுமையாகவும் பூரட்டாதி நட்சத்திரத்தின் 1, 2, 3ஆம் பாதங்களும் கும்பராசிக்குள் அடங்கும். இறுதியாக கடைசி ராசியான மீன ராசி. பூரட்டாதி நட்சத்திரத்தின் 4ஆம் பாதமும் உத்தரட்டாதி மற்றும் ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் முழுமையாகவும் மீன ராசிக்குள் வரும். இந்த கணக்கீட்டின்படி நமது பிறந்த நட்சத்திரத்தை கொண்டு நம்முடைய பிறந்த ராசியினை நாம் அறியலாம்.